அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 5/1/2024 வெள்ளிக்கிழமை, சித்திரை நட்சத்திரம், லக்னம். எஞ்சான் உடலுக்கு தலையே பிரதானம். அதேபோல் 12 கட்டங்களில் லக்கணமே மிக மிக முக்கியம். இந்த லக்கணம் கேந்திரத்திலும் வரும், திரிகோணத்திலும் வரும். சிறப்பு வாய்ந்த ஒன்று. முதலில் லக்கணம் எந்த இடம், அது சுபர் வீடா அசுபர் வீடா பார்க்க வேண்டும். அதிலிருந்து அவர் எத்தனையாவது இடத்தில் இருக்கிறார் என்றும் பார்க்க வேண்டும். அவர் யாருடைய நட்சத்திரம் ஏறினார் பார்க்க வேண்டும். அந்த நட்சத்திரத்தை அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறார் அதையும் பார்க்க வேண்டும். அவரை எந்த கிரகம் பார்க்கிறது அந்த பார்வையும் பார்க்க வேண்டும். இத்தனையும் பார்த்தபின் குறிப்பிட்ட பலன் நடக்கும் என்று சொன்னாலும் அதை நடத்துவதற்குண்டான திசை நடக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இந்த குறிப்பிட்ட சில விஷயங்களை கண்டிப்பாக பார்த்துத்தான் தீர வேண்டும். இன்னும் பல சூட்சமங்கள் இருக்கின்றன. அதற்கு இது நாள் வரை கணித முறையில் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நுணுக்கமானது. அதை விட்டு விடுவோம். ஆக ஒருவரது லக்னம் என்பது வெகு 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 முக்கியம். இந்த லக்னம்தான் ஒருவருடைய முழு வாழ்க்கையை சுருக்கமாக சொல்லக்கூடியது. ஒரு கட்டுரை ஒருவர் எழுதுகிறார், தலைப்புச் செய்தி, தலையங்கம், முன்னுரை எழுதுவார்கள் அல்லவா? அந்த மொத்தத்தை சுருக்கி அதுபோல் சுருக்கத்தை தருவது இது. இவர் இப்படி வாழ்வார், இப்படி இருப்பார் என்று காட்டுவது லக்னம். இவ்வளவு படித்தோம், பார்த்தோம். நீங்கள் எளிதில் புரிந்து கொள்ள ஒரு உதாரணம். ஒருவருக்கு மிதுன லக்கணம், லக்னாதிபதி புதன், அவர் சனி நட்சத்திரம் ஏறினார், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஏறியிருக்கிறார். புதன் 10இல் அமர்ந்தார். அங்குதானே மீனம், 10ஆம் இடம், உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கும் இடம். இது தொழிலை குறிப்பிடும் இடம். லக்னம் மிதுனம். இந்த சனி யார்? 8 9க்கு உடையவன். அஷ்டமாதிபதியும் அவன்தான், பாக்கியாதிபதியும் அவன்தான். கெட்டவனும் அவனே, நல்லவனும் அவனே.
இந்த சனி இவன் ஏறினானே உத்திரட்டாதி சனி, இந்த சனி கன்னியில் இருக்கிறார். கன்னி 4ஆம் இடம் வித்தை. இவருக்கு எப்படி பலன் சித்திக்கும்? சுருக்கமாக சொன்னால் முற்பாதி தோல்வி, பிற்பாதி வெற்றி. இதற்கு மூல காரணமாய் இருப்பது இந்த சனி மட்டும் அல்ல, அந்த சனி 4ஆம் இடத்தில் அமர்ந்தது. இதைத்தான் சில ஜோதிடர்கள் சரியாக பார்க்காமல் விட்டு விடுகின்றார்கள். இதையும் பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட பல நுணுக்கங்களை கொண்டது லக்கணம். இந்த லக்கணம் ஒவ்வொரு ராசியிலும் இருந்தால் என்னென்ன குணநலங்கள் அமையும், எப்படி இருப்பார் என்பதை அடுத்து வரும் நாளில் நாம் பார்க்க இருக்கிறோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, சூழ்நிலை இறுக்கத்தின் காரணமாக ஒரு புது முயற்சியை கையாள வேண்டிய கட்டாயம் இன்று உங்களுக்கு ஏற்படும். அதில் வெற்றி பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி பெருத்த வரவேற்பு, மறுபாதி தேவையற்ற செலவீனங்கள் திணிக்கப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் பிரச்சனைகள், மனதிலே பீதி. மறுபாதி வெற்றி, உற்சாகம். கடகராசி அன்பர்களே, கொடுத்த காரியத்தை அல்லது நீங்கள் எடுத்த காரியத்தை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். ஒரு சாதனையை நிகழ்த்த வாய்ப்பு உண்டு. இந்த சாதனை நீங்கள் பெற்றிருக்கும் விசேஷ திறமையை காட்டி இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முழு முயற்சி கற்பதிலும் கற்றதை நடைமுறைப்படுத்துவதிலும் இருக்கும். பலராலும் இன்று நீங்கள் பாராட்டப்படுவீர்கள்.
கன்னிராசி அன்பர்களே, இன்று நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் நிறைவேற்ற முடியாமல் போகும். கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போவதற்குண்டான வாய்ப்புகள் இன்று இருப்பதால் வாக்கு கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, பணமாகட்டும் மதிப்பாகட்டும் இந்த இரண்டையுமே நீங்கள் பெறுவதாக காட்டுகிறது. இப்படி இந்த இரண்டையுமே பெறுவதற்கு காரணமாக இருப்பது அகம்பாவமற்ற உங்களது நடத்தையாக இருக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, இந்த நிலை இப்படியே நீடித்தால் நாளைய தினம் இது போன்ற கஷ்டங்கள் வரலாம் என்று யூகித்து அதை தடுக்கும் முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த நன்மையை பெறுவீர்கள். நீங்கள் வைத்த குறி இன்று தப்பாது. இந்த வெற்றிக்கு மூலமாக இருப்பது உங்களது அறிவுத்திறன். மகர ராசி அன்பர்களே, உங்களது உழைப்பும் திறமையும் இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் ஆதரவும் இருக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் நீங்கள் ஜொலிப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று சாதாரண வேலையை நீங்கள் கையில் எடுக்கவில்லை. எல்லோரும் தயங்குகின்ற ஒரு பெரிய வேலையை தைரியமாக கையில் எடுத்து அதை வெற்றி பெறச் செய்கின்றீர்கள். இன்றைய உங்கள் சாதனை பாராட்டுக்குரிய சாதனை.
மீனராசி அன்பர்களே, உங்களது பேச்சாகட்டும் செயலாகட்டும் எல்லோரையும் இன்று வசீகரிக்கிறது. குறிப்பாக யாரிடமும் ஒட்டாத ஒரு சில அந்நியர்கள் இன்று உங்களை பார்த்து, உங்கள் நடவடிக்கைகளை பார்த்து உங்களிடம் ஒட்டும் அளவிற்கு அது இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.